Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு டேஸ்டியான மஷ்ரூம் பிரியாணி. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ நெய் நல்லா உருகி சூடானதும் ஹோல் ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே இதோட சேர்த்து விட்டுறலாம். இப்போ ஸ்பைசஸோட வாசனை வரணும். இது ஒரு நிமிஷம் நல்லா இது பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஸ்பைசஸோட வாசனை நல்லா வருது. இந்த ஸ்டேஜில் 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து விட்டுறலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற அளவு வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் பிரியாணிக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்திருக்கு. இப்போ ஒரு பெரிய சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து விட்டுட்டு தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ காரத்துக்கு நான் 2 பச்சை மிளகாயை முழுசாக சேர்த்து விட்டுக்கிறேன். கூடவே புதினா கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து விட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து விட்டுக்கோங்க. அப்போ தான் பிரியாணி நல்லா வாசமாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ இதையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் தயிர் சேர்த்து விட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். தயிர் சேர்க்கறனால மஷ்ரூம் உங்களுக்கு நல்லா சாஃப்ட்னாக கிடைக்கும். இப்போ இதில் 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், நான் 1.5 டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலா மட்டும்தான் இன்றைக்கி சேர்க்க போகிறேன். மசாலா உங்கள் காரத்துக்கு தகுந்தவாறு சேர்த்து விட்டுட்டு இதனோட பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நான் 500 கிராம் மஷ்ரூமை நல்லா தொடச்சிட்டு இந்த மாதிரி நான் ரெண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதையும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ நான் 1 கப் சீரக சம்பா அரிசியை அரை மணி நேரம் போல் தண்ணியில் ஊற வச்சு தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்திருக்கேன். இப்போ அரிசியையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். அரிசி உடையாமல் பார்த்துக்கோங்க. இப்போ 1 கப் அரிசிக்கு 2 கப் அளவு தண்ணி சரியாக இருக்கும். இப்போ இதுவும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து விட்டுட்டு இப்போ குக்கரை மூடி 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது இருக்கட்டும். இப்போ விசில் அடங்கினோன்னா குக்கரை ஓப்பன் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட மஷ்ரூம் பிரியாணி நல்லா உதிரியாக வாசமாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நல்லா உதிரியாக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரியே மஷ்ரூம் பிரியாணியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.